இந்த மாவட்ட எல்கை பந்தயத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய ரேக்லாரேஸ் ரசிகர் கழகங்களுக்கு அனைவருக்கும் வரவேற்று வரவேற்று இந்த பெருக்கான பந்தயத்தை துவக்கி வைக்க நம்முடைய எஸ் கே ஆர் மோகன் சிவகங்கை மாவட்ட தொழிலாளர் தலைவர் அம்பா அவர்களையும் மேலும் சிங்கம்புணரி ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் மல்லை பாலு அவர்களையும் அந்த பக்கம் கொஞ்சம்
ஓட்டுப்பா ஓட்டுப்பா, ஓட்டிக்க ஓட்டிக்க. Slow slow slow.
முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்சிபி சிவா. ஒன்றில் இரண்டு ஒன்பது பைக் முன்னாடி வச்சுக்கிறேன். முதலாவது காரைக்குடி கோட்டை எம்சிபி சிவா.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
இரண்டாவதாக மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன். முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி மண்ணின் மைந்தர் எம்சிபி சிவா அவருடைய மாடு முதலாவதாக.
ஸ்லோ பண்ணி மொத மாட விட்டுரு. ஓட்டிக்க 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 ஓட்டிக்க
அரளிக்கோட்டை செந்தில் சரத்குமாருடைய மாடு முதலாவதாக. அது பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க.
ஓட்டிக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்சிபி சிவா.
நிப்பாட்ட முடியாத போச்சுடா. நிப்பாட்டு போச்சு.
அரளிக்கோட்டை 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 சேர்ந்த சிங்க சரத்குமாருடைய மாடு முதலாவதாக.
என்ன உனக்கு நிப்பாட்ட முடியாது.
ஏ பைக் வாங்க, வீடியோ பைக்
அவர் வீடியோ பைக்கே இல்லைங்க.
போராட்டத்திற்கு முதலாவதாக மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரிய இருப்பார். கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக மாண்புமிகு அமைச்சர் அரளிக்கோட்டை பெரிய கருப்பனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக காரைக்குடி எம்சிபி சிவா. அரளிக்கோட்டை சேர்ந்த சிங்கம் சரத்குமார். மூன்றாவதாக மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரிய கருப்பன் பெரிய கருப்பன்.
ஓட்டிக்க ஓட்டி
அரளிக்கோட்டை சேர்ந்த சதீஷ்குமார்.
ஓட்டிக்க ஓட்டி
ஒன்றில் இரண்டு ஒன்பது வழியா. நான்காவதா புதுக்கோட்டை மாவட்ட புதுக்கோட்டை கே அம்பா.
ஓட்டி ஓட்டி.
ஐந்தாவது உபநீக்கமர் பாண்டாங்கர் முருகேசனா கோட்டை மூன்று ரவி. ஆறாவதா சிங்கப்பனார் பழனிசாமினா. ஏழாவது உபநீக்கமணி. ஒன்றில் இரண்டு புதுக்கோட்டையா மணமாக்கி போது எந்த நாட்டியா அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமாரா.
பின்னாடி போயிட்டு ஓடி வந்துடுவோமா? போயிட்டு ஓடி வந்துடுவோமா?
ஒன்றில் இரண்டு ஒன்பது வண்டியா. தம்பி இந்த பைக் யாருக்கு வாங்க போய பைக் ஓட்ட தம்பி அந்த கருத்து பைக் யாரா வாங்க தம்பி போடுங்க போடுங்க.
ஓடி ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு மாண்புமிகு அமைச்சர் பெரியவர் மண்ணின் மைந்த மாவட்ட தலைவர் செயலாளர் அருமையண்ணன் கே ஆர் பெரியவர்கள் போட்ட கார்போடு.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
இரண்டாவது புதுக்கோட்டை மாவட்ட புதுக்கோட்டை கே அம்பாள்.
ஓடி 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 ஓடி.
அவராக ரோடுக்கு செல்ல கார்போடு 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 சரி கார்போடு கார்போடு. முதல் பரிசு பெறுவதற்கு அரளி கோட்டையா புதுக்கோட்டையா? அரளி கோட்டையா புதுக்கோட்டையா? அட பைக்கு நாசமா போடுவீங்க வண்டி வரீங்களா? முதல் பரிசு பெறுவதற்கு கார்பூரா கார்பூரா கார்பூரா. சிவகங்கை மாவட்டம் மாவட்ட தலைவர் செயலாளர் அருமையண்ணன் கே ஆர் பெரியவர்களுடைய முதலாவதாக.
ஸ்லோ பண்ணிக்க.
ஓட்டு வருகின்ற சாரி தென்னத்தை
ஓட்டி ஓட்டி. அண்ணே அண்ணே நீ ஓட்டு.
சிவகங்கை மாவட்ட கோட்டா அமராவதி.
அண்ணே கொஞ்சம் வாண்ணே, கொஞ்சம் வாண்ணே.
புதுப்பட்டி கே அப்பா. மூன்றாவது காரைக்குடி எம்பிடி சிவா அரளிக்கோட்டை சேர்ந்த சின்ன பரத்குமார்.
டேய் என்னடா பண்றிய?
நான்காவதா மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியவர்கள் அரளிக்கோட்டை சதீஷ்குமார்.
ஓட்டிக்க.
ஐந்தாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். ஆறாவதா பாண்டாங்குடி முருகேச கோனார் தோட்டாட்டம்பட்டி மீசை ரவி. ஏழாவதா சிங்கப்பூர் பழனிசாமி நாடார். ஏழு வண்டிகள் தனியா, ஒன்பது வண்டிகள். அட பைக் வாப்பா தம்பி, பைக் வாங்க. போட்டுமே கார் போட்டுமே கார் போட்டுமே. சாயங்காலம் பத்து
முன்னாடி போடுங்க பாடி.
அட சாயங்காலம் பத்து வாயா. ஒன்று ஒன்று பெரிய
ஆஃப் ஆகுது பாரு. கிக்கர் அடிச்சிரு. வெயிட் பண்ண. எடுத்துக்க எடுத்துக்கப்பா எடுத்துக்கப்பான்னு. ஆ அப்படியே ஒவ்வொரு மாடம் ஓட்டிக்க.
ஒன்பது
ஆ ஆ
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அப்பா
ஓட்டிக்க.
அருள்கோட்டை சதீஷ்குமார். ஐந்தாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். ஆறாவதா பாண்டாங்குடி முருகேச கோனார் கோட்டை மீசை ரவி.
ஓட்டிக்க ஒட்டி ஓட்டிக்க ஒட்டி ஓட்டிக்க.
போடுப்பா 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 போடுப்பா.
போடுப்பா போடுப்பா தம்பி, நீங்க பைக் போங்க தம்பி.
ஓட்டு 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 ஓட்டு
ஏய் நீ பைக் போயா, நம்ம காரு போக போடுப்பா, காரு போக போடுறா. அதே காரு போக போடுப்பா. பைக்ல முன்னாடி போக போகல, பைக் எல்லாரும் முன்னாடி போக போகல.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி வேலுக்கு சொன்னப்படா.
அவனை ஒட்டியே ஓட்டுறா. ஏய் ஓட்டுங்கயா.
போடுப்பா போடுப்பா போடுப்பா. இரண்டாவதா மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரிய இருப்பா. போடுப்பா போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடு. முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டவேரி ஆதி பாரதியா தெற்குப்பட்டி பிரேமா, கொட்டவேரி ஆதி பாரதியா தெற்குப்பட்டி பிரேமா.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க
அட பைக் ஏப்பா, இது என்னப்பா இப்படி பைக் பண்ணீங்களா என்னப்பா?
ஓட்டிக்க
மாடு எப்படி ஓட்டுவாங்க? மாடு எப்படிப்பா ஓட்டுவாங்க சார்? இந்த பைக் தம்பி இந்த பேசி கொடுக்குறாங்க, என்ன அப்படி பண்றீங்க?
ஓட்டிக்க ஓட்டிக்க ஒட்டி ஓட்டுறா. இவ்வளோ கேப் இருக்கல, எதுக்குடா கேப் விடுறீங்க? ஒட்டி ஓட்டிங்கடா.
இந்த பேசிங்க ராஜா எங்க உனக்கெல்லாம் இங்க என்ன வேலை? முன்னாடி வா. கார் மில்ல போடும். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதிக்கு ஒரு வேலுக்கு சொன்ன பாலா கார் மெதுவா. இரண்டாவதாக மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரிய இருப்பா.
ஸ்லோ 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 ஸ்லோ.
போடுப்பா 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 போடுப்பா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரிய இருப்பனா, காரைக்குடி எம் சி சிவாவா, அரளிக்கோட்டை சேர்ந்த சதீஷ்குமாரா, கடுமையான போராட்டம்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டு ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டு ஓட்டிக்க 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 ஓட்டி ஓட்டிக்க ஒட்டி ஓட்டிக்க
அரளிக்கோட்டை சேர்ந்த சி கே சரத்குமாரா, அவனியாபுரம் எம்ஜிஆர் மோகன் சாதிக்குமாரா, பாண்டாபுரம் சேர்ந்த முருகேச கோனாரா, கோடகிட்டப்பட்டி சி கே ரவியா, சிங்கப்பனார் பழனிசாமி நாடாரா, மணவாசிப்பட்டியை சேர்ந்த இனியா நாச்சியாரா, அம்மன்பேட்டை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஏவி மனோகரனா.
ஒட்டி ஓட்டுப்பா.
ஒன்றல்ல என்றால் ஒன்பது வண்டிகள். தம்பி தம்பி கொஞ்சம் வாங்க போ, கொஞ்சம் வாங்க போ, கொஞ்சம் வாங்க போ. முதல் வருஷம் நடத்துறாங்க, எந்த பிரச்சனை பண்ணியா எல்லாம் போய் போயிடு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி வேலுக்கு சொன்ன படம். இரண்டாவதாக மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியருப்பார்.
கொடியை வேணா போட்டுருப்பாங்க.
இந்த வருத்த மன்ற பையன் எதிர்பாருது போப்பா. ஒன்பது வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவது உரிமைக்குமார் காரைக்குடி எம்ஜிடி சிவா, அரளிக்கோட்டை சேர்ந்த விஜய் சரத்குமார். நான் மலையாளத்து பஸ் நிற்கிறதா ஓட்டாளி இருக்கானா போடுப்பா. நான்காவதா மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியருப்பா, அரளிக்கோட்டை சேர்ந்த சிங்கை சரத்குமார்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
ஐந்தாவதாக அவனியாபுரம் எம் ஆர் மகன் சாதிக்குமார். ஆறாவதாக பாண்டாங்குடி முருகேச போனார் கோட்டரித்தம்பட்டி சி கே ரவி. ஏழாவதாக சிங்கமனார் பழனிசாமி நாடார். எட்டாவதாக மணவாங்கிப்பட்டி வாசுதேவா, அம்மன்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வேதி மனோகரா.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டு
ஒன்றல்ல என்று ஒன்பது வண்டிகள். ஒன்பது வண்டிகளிலே இரண்டு வண்டிகள், ஒன்பது வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ஆ நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
சிவகங்கை மாவட்டம் அரளிக்கோட்டை கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக ஐயனார் கோயிலுடைய சிறப்பு
நடத்துறதெல்லாம் கரெக்டாக நடத்துகிறோம்ட்டு அவங்களே டூ வீலரில் வந்துக்கிறது. ஓட்டிக்க போய்க்கப்பா, போகடுப்பா போகடுப்பா போகடுப்பா. எடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வாங்க. டூரா வந்து பார்த்துட்டு வந்துருக்கலாம். அங்கே ஓட்டிக்க நீ மொத்தம் முன்னாடி வந்தா கொண்டே ஓடி. ஏய் ஸ்லோ பண்ணுவே, ஸ்லோ பண்ணுவே. டேய் நிப்பாட்றா, இந்த அவன் வீடியோக்குள்ளே போடா. அங்கேருந்து ஏறி நேராக வீடியோக்கு நிறைய வர்ற ஏறிக்க. ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? சாயந்தரம் தெரியலையா? ஓடி ஓட்டிட்டு போற.
மூன்றும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயம். போட்டுமே போட்டுமே போட்டுமே
இங்கிட்டே போடு, இப்படியே போடு, அப்படியே போடு, ஓட்டி போடு,
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுக்கு செல்லம்பலா புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்பா.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
இரண்டாவதாக மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பா.
அதான் கரெக்டு. ரெண்டு ஆள் முன்னாடி வந்தால் ரெண்டு ஆள் பின்னாடி போயிடணும்.
இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரிய கருப்பா, காரைக்குடி எம்பிடி சுடையா, அரளிக்கோட்டை சதீஷ்குமாரா, அரளிக்கோட்டை சி கே சரத்குமாரா, அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமாரா, வேண்டாங்குடி முருகேச போனாரா, அம்மம்பட்டி ஏவி மனோகரா, சிங்கம்புணரி பழனிசாமி நாடாரா.
பிரிச்சா மட்டும் சட்டில் போட்டுக்க. ஓட்டிக்க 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 ஓட்டிக்கடா, கொஞ்சம் தள்ளி ஓட்டிக்கடா. ஃப்ரீயாக இருக்கையில தள்ளி ஓட்டிக்க
அப்ப போட்டு போட்டு போய் சுத்திக்கிறோம். டிராக்டர் சுத்துங்க, டிராக்டருக்கே போயிருங்க, டிராக்டருக்கே போயிருங்க. ஒன்னாவது ரொம்ப ஒன்பது வண்டிகள், இரண்டு வண்டிகள் தனியாக. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் அருணப்பேட்டை கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள். இந்த பந்தயத்தை கொடி அசைத்து துவக்கி வைத்து சிறப்பு செய்வதற்கு மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் பிகாம் புயல் அவர்களும், முன்னாள் மாநில தலைவர் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்களும், சிவகங்கை மாவட்ட தலைவர் தார்கோட்டை சங்கர் அவர்களும்
ஓட்டிக்க.
ரெண்டு மாசம் ஆச்சு தடை போட்டுருவா, யோசிக்கிறாங்க. அண்ணே நம்ம கார் போட்டுமே கொஞ்சம் போயிருங்க. மாட்டை ஒரு ஆள் தான் பிடிக்கணும். ஆமா, ரெண்டு பேரும் பிடிக்கிறாங்க, வீணா ஆயிரம் கொடுக்குறாங்க. முதலாவதாக அமராவதி புதூர், இரண்டாவதாக மாண்புமிகு அமைச்சர். அண்ணே உருட்டுனே, காரை மெதுவா உருட்டுனே, மெதுவா உருட்டிட்டே என்ன அண்ணே. அண்ணே பைக் வந்துருங்கண்ணே, நம்ம கமிட்டி பைக் வந்துருங்கண்ணே.
ஏய் ஓ திருப்படா திருப்படா டக்குனே மாடு.
மூன்றாவதாக மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன், அரளிக்கோட்டை சேர்ந்த சதீஷ்குமார், ராஜமாணிக்கம்.
எதுக்கு மாடை பார்த்துக்க.
நான்காவதாக காரைக்குடி எம்பி குமார், அரளிக்கோட்டை சேர்ந்த சி கே சரத்குமார் கல்விப்பட்டி கணேசா. ஐந்தாவதாக மாண்டாங்குடி முரியப்ப போனார் கோவில்பட்டி வீடு ரெடி கொட்டகடி குமார்.
ஓடி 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 ஓடி.
ஆறாவதாக தம்பி பின்னாடி ஒரு பைக் தள்ளுங்க. தம்பி பின்னாடி பைக் தள்ளி மாடு வருதியா?
ஸ்லோ.
ஏத்தாப்புல மாடு, ஏத்தாப்புல மாடு.
டேய் ஏத்தாப்புல மாறா. டேய் அத பாருடா.
அண்ணே இந்த கார் பாருங்க, அந்த கார் பாருங்க. நம்ம கார் மெதுவா. தம்பி ஓடி வர நின்று, ஓடி வர நின்றியா? ஏய் தம்பி சொல்ற கார் இல்லையா? ஓடி வர நின்றியா?
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
கார் மெதுவா, கார் மெதுவா, கார் மெதுவா, ஓடி வர மெதுவா. அண்ணே கார் போடுமே, கார் போடுமே, ஓடி வர நில்லுங்க. கடுமையான போராட்டம் இருக்கிற முதலாவதா மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன். தம்பி அந்த புல்லட் யாரையா ஒழிச்சா?
எதுக்கு மாடை பாத்துக்க.
இரண்டாவதாக அமராவதி வேலுக்கு சொன்னப்படா புதுக்கோட்டை மாவட்ட புதுக்கோட்டை கே அப்பா.
ஓடிக்க ஓடி. எதுக்கு மாடை பாத்துக்க.
இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா, கொட்டவேரி ஆதி பாரதியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் அமராவதி வேலுக்கு செல்லப்படா. இரண்டு வண்டிகள் தனியாக. தம்பி அந்த ஸ்கூட்டி யாரு கொஞ்சம் வாங்க. இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மண்ணின் மைந்தர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அருமையண்ணன் கே ஆர் பெரியகருப்பன் மூன்றாம். இரண்டாவதாக அமராவதி வேலுக்கு செல்ல புதுப்பட்டி கே அம்பாள். இரண்டு வண்டிகள் தனியாக. அருள்பேட்டை கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஐயனார் கோயிலுடைய பிரதியெடுப்பு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்பது மணிகள்.
ஓடிக்கப்பா.
ஒன்பது வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. ஒன்பது வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக அமராவதி வேலுக்கு செல்லப்படலாம். அமராவதி வேலுக்கு செல்லப்படலாம். இரண்டாவதாக மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரிய இருப்பார். இரண்டு வண்டிகள் தனியாக. தண்ணி ஊத்தினா ஆயிரம் போச்சு, எனக்கு என்ன?
அது யாரு மேல ஊத்துறானே தெரியல, நடுவுல என்ன போச்சு.
முதல் பரிசு பெறுவதற்கு கொத்தவரி ஆதி பாரதியா, தெற்குப்பட்டியை சேர்ந்த பிரேமா.
ஓடி ஓடி
முதல்ல ஓட்டாளி பூரா இந்த பைக்கில் போகாம இருந்தா பந்தயம் நல்லா இருக்கும். வேலுக்கு சொன்னப்படா
ஓடிக்க ஓடிக்க ஓடி ஓடி
புதுக்கோட்டை மாவட்ட புதுக்கோட்டை கே அம்பாள். இரண்டாவதாக மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரிய இருப்பார். இரண்டு வண்டிகள் தனியாக. அட நாசமா போன பைக் வந்து இல்லைங்க.
ஓடிக்க ஓடிக்க
யார் போடுவா?
ஓடிக்க
முதல் பரிசை பெறுவதற்கு முதலில் படி எதிர்த்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் அமராவதி வேலுக்கு சின்னம்பலா புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்பாள்.
ஓடிக்க ஓடிக்க
இரண்டாவதாக மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தீக்காம்பியார். இரண்டு வண்டிகள் தனியாக.
ஓடிக்க ஓடி. என்ன ரெண்டு மாடு முன்னாடி கயிறை போட்டுக்கிட்டு?
இரண்டு வண்டிகள் தனியாக.
ஓடிக்க ஓடிக்க ஓடி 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 ஓடி
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எல்பிடி சிவா.
ஓடிக்க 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 ஓடிக்க.
முதலில் சரி எடுத்து முதலாவதாக அமராவதி வேலுக்கு செல்லும் போலாம். முதலில் சரி எடுத்து முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அப்பா. போட்பா போட்பா போட்பா.
ஓட்டிக்க ஓட்டிக்க
இரண்டாவதாக அமராவதி புதூர்.
ஓட்டிக்க வேணாம்.
இரண்டாவதாக மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரிய கருப்பன் பி காம்பியார். பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. நல்ல பைக்லாம் வாங்க, நாசமா போன பைக்லாம் இருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் சரி எடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் இருப்பார். ஓட்டி வருகிற சாரதி பிரேம் சந்திரா. இரண்டு வண்டிகள் தனியாக.
ஓட்டிக்க ஓட்டிக்க
இந்த குண்டு பைக் யாரியா? வாயா முன்னாடி போயா பாரு. குண்டு பைக்கு பஞ்சர் ஆகி போச்சுன்னா மேற்கொண்டு எல்லாரும் ஏறி. ஒன்பது வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. தம்பி தண்ணி ஊத்துறாள் சேப்சட்டா போதையை போட்டாச்சுன்னா ஓரத்துல நெல்லு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா?
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
முதலில் எடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் அமராவதி வேலுக்கு செல்ல பாலா.
டேய் போதையில தான்டா இருக்க.
போட்பா போட்பா போட்பா. இரண்டாவதாக மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரிய இரண்டு வண்டிகள் தனியாக.
அரை போதையில தர்றானா?
முதலில் சரி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி வேலுக்கு செல்ல பாலா. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்பா.
ரெண்டாவது மாட்டுக்கு போ. மொத மாடை விட்டுட்டு ரெண்டாவது மாடு.
இரண்டாவதாக மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரிய இருப்பார். இரண்டு வண்டிகள் தனியாக. தம்பி கொஞ்சம் பைக் வாங்க போ, கொஞ்சம் பைக் வாங்க போ. வீடியோ விட்டுட்டு மொத்த பைக் இங்கிட்டு வாங்க போ, வேற வாங்க.
ஆ அண்ணே அண்ணே போனே போனே.
வீடியோ விட்டுட்டு மொத்த பைக் இங்கிட்டு வாங்க.
அட நீ நில்றா.
முதலில்
அதில் போட்டுக்க, சென்டரில் போட்டுக்க. ரொம்ப அங்கிட்டு போயிடாத, மாடை மறைக்கிற மாதிரி போயிடாத.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரிய
ஓட்டிக்க ஓட்டிக்க. பின்னாடி போயிட்டு வரலாமா?
முதல் பரிசு பெறுவதற்கு போடுப்பா போடுப்பா போடுப்பா. பைக் வாங்க.
போக மாட்டேங்குது டூ வீலர்.
காப்பாத்தர் பைக் யாரு?
பின்னாடி அதோட டூ வீலரு.
ஸ்கூட்டி.
நான் பின்னாடி போகலைன்னு யாரும் கோச்சுக்கிற வேணாம், அப்படியே மாற்றிக்க. பின்னாடி போயிட்டு முன்னாடி வர முடியாது.
முதலில் சிவகங்கை மாவட்டம் அமராவதி
ஓட்டிங்க. அண்ணே நாலு பிரைஸ் இருக்கு. இப்படி கயிறை போட்டா நாலு பிரைஸ்.
அங்கிட்டு போட்டுக்க, நான் போட்டுக்க, ஓட்டிக்க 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 ஓட்டிக்க. லைட்டாக ஓட்டிக்கடா, ஓட்டிக்க. ஓ என்னாச்சு? நம்மளே விட மாட்றாங்க. சரி போடு. டேய்
முதலில் எடுத்து முதலாவதாக மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரிய முதல் பரிசு பெறுவதற்கு அமராவதி புதூர் வேலுக்கு சென்னம்பலா.
ஓட்டிக்க ஓட்டிக்க
புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அப்பா.
ஓட்டிக்க ஓட்டிக்க. சென்டரில் போட்டு லாங்கில் போட்டுக்க.
ஆனந்துக்கு பிறந்த நாளா? அப்ப கேக் வெட்டியா? சரி, எப்படியோ கேக் வெட்டுற? அவன் வீட்டுக்காரம்மா அவனை வெட்டிக்கணும். முதலில் சரி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுக்கு சென்னம்பலா. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்பாள்.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க
ஒன்பது வண்டிகளிலே முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட அமராவதி புதூர் வேலுக்கு செல்லும் அவருடைய மாடு முதலாவதாக தனியா. ஓட்டு வருகின்ற சாரதி ஆதிபாரதியா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரிய கருப்பனா, காரைக்குடி எம் சி டி சிவாவா, அரளிக்கோட்டை சதீஷ்குமாரா, மாம்பட்டி மயிலை பாஸ்கரா, அரளிக்கோட்டை சுவாமிநாத நம்பலமா, சிங்கம்புணரி பழனிசாமி நாடாரா, மனவாசிப்பேட்டை சேர்ந்த இந்தியா நாச்சியாரா, அம்மம்பட்டி ஏவி மனோகரனா, அவனியாபுரம் எம் கே ஆர் மோகன் சாமிக்குமாரா, கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி பாண்டாங்குடி முருகேச கோனாரா.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க
முதலில் சரி எடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் மிக அமைச்சர் கே ஆர் பெரிய இருப்பார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு Karaikudi M C T Siva, Aralikottai C K சரத்குமாரா, Aralikottai Swaminathan நம்பலமா, மாம்பட்டி மயிலை பாஸ்கரா,
ஓட்டிக்க. லைட்டா லைட்டா ஓட்டிக்க.
சிங்கம்புணரி பழனிசாமி மணவாக்கிப்பட்டி இனியா நாச்சியாரா, அம்மன்பட்டி ஏபி மனோகரனா, அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமாரா, வேண்டுத்தம்பட்டி மீசவரடி பாண்டாபுரம் முருகேச கோனாரா. ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள். ஒன்பது வண்டிகளிலே முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியா சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுக்கு நம்பலா. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்பாள் ஓட்டுநரின் சாரதி ஆதிபாரதி ஆனார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரிய இருப்பார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம் சி டி சிவா அரளிக்கோட்டை சிங்கை சரத்குமார். நான்காவது பரிசு பெறுவதற்கு மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரிய இருப்பனா, அரளிக்கோட்டை சுவாமிநாதன் மூலமா, மாம்பட்டி மயிலை பாஸ்கரனா, சிங்கம்புணரி பழனிசாமி நடரா, மணவாக்கிப்பட்டி இனியா நாச்சியாரா, அமராவதி புதூர் வேலுக்கு நம்பலா. தண்ணி ஊற்றினாங்க தம்பி தம்பி பேசாம இல்லைங்க. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக அமராவதி புதூர் வேலுக்கு நம்பலா புதுக்கோட்டை கே அம்பா. ஒன்பது வண்டிகளிலே முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுக்கு நம்பலா. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்பா. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக அமராவதி புதூர் வேலுக்கு நம்பலா. கார்படுப்பா அமராவதி புதூர் வேலுக்கு நம்பலா புதுக்கோட்டை கே அம்பா. அப்படியே கார வரவிட்டுக்கணும், கார வரவிட்டுக்கணும், நல்லா லெஃப்ட் வரவிட்டுக்க. பாத்துப்பா பாத்துப்பா பாதி பாருவே பாத்து
தள்ளி நில்லு.
நல்லா லெஃப்ட் வரவிட்டுக்கணும். நம்ம கார நல்லா லெஃப்ட் வரவிட்டேன்.
நான் கொஞ்சம் ஓரமா இருந்துங்க. தயவு செய்து ஓரமா இருந்து என்ன கொஞ்சம்
ஏய் தள்ளியா தள்ளியா தள்ளியா. ஏய் தானே மாடு வந்துருச்சு மாடு வந்துருச்சு.
ஏய், மாடு பேசுவாங்க. மூணாவது.